புதுச்சேரியில் 13 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த ஓட்டுநரை போஸ்கோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். puducherry சேதராப்பட்டு பகுதியை சார்ந்த 13 வயது சிறுமி பெற்றோர் கண்டித்ததால் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் இந்த சம்பவம் குறித்து சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறுமியை தேடி வந்தனர். இதனிடையில் சில தினங்களுக்கு பிறகு சிறுமி வீட்டிற்கு திரும்பினார். அப்போது அவரது பெற்றோர்கள் சிறுமியிடம் எங்கே சென்றாய் என்று கேட்டுள்ளனர். அப்போது சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஓட்டுநராக வேலை செய்து வரும் ஏழுமலை என்பவருடன் இன்ஸ்டாகிராம் மூலமாக அறிமுகமாகி பேசி வந்ததாகவும், வீட்டை விட்டு வெளியே சென்றவுடன் ஏழுமலையை பார்க்க சென்னைக்கு சென்றதாக கூறிய சிறுமி ஏழுமலை தன்னை அழைத்துக் கொண்டு அவரது வீட்டில் பாலியல் பலாத்காரம் செய்து மீண்டும் புதுவைக்கு பேருந்தில் அனுப்பி வைத்ததாக கூறினார். இந்த தகவலை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் உடனடியாக இந்த சம்பவம் குறித்து சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் ஏழுமலை மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து நேற்று கைது செய்தனர். மேலும் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். SMVEC பேருந்து எண் 64 தினசரி மாணவர்களை அழைத்துக் கொண்டு கல்லூரிக்கு செல்வது வழக்கம். அந்த பேருந்தை ஒட்டம்பாளையத்தை சார்ந்த பே. வேல்முருகன் டிரைவர் இயக்கியுள்ளார். நேற்று காலை வழக்கம் போல கல்லூரியில் மாணவர்களை இறக்கிய பின்னர் பேருந்தை ரிவர்ஸ் எடுக்கும் போது முருங்கப்பாக்கம் பகுதியை சார்ந்த 3ஆம் ஆண்டு பயிலும் IT பயிலும் மாணவி மீது மோதியது. காயமடைந்த மாணவியின் பெற்றோருக்கு தகவல் கிடைத்து அங்கு விரைந்து சென்றனர். பின்னர் நிர்வாகம் மாணவியை அவர்களின் மருத்துவமனையிலேயே அனுமதித்து சிகிச்சை அளித்தனர். பின்னர் மாணவியின் உறவினர்கள் நிர்வாகத்திடம் பேருந்து டிரைவரின் இந்த செயல் குறித்து முறையிட்ட போது அவரை பணி நீக்கம் செய்துவிட்டதாக அந்த நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பின்னர் உறவினர்கள் அனைவரும் மாணவியை டிஸ்சார்ஜ் செய்யும் வரை அங்கேயே காத்திருந்தனர். இதனிடையே கல்லூரியின் நேரம் முடிவடைந்து மீண்டும் மாணவர்களை கல்லூரி வாகனத்தில் திரும்பும் போது பணி நீக்கம் செய்யப்பட்டதாக நிர்வாகம் கூறிய அதே டிரைவர் மீண்டும் அந்த வாகனத்தை இயக்கி கல்லூரியை விட்டு வெளியேறும் சமயத்தில் மாணவியின் உறவினர்கள் பேருந்தினை தடுத்து நிறுத்தி டிரைவரை கீழே இறக்கியுள்ளனர். பொதுவாக SMVEC நிர்வாகத்தின் அனைத்து பேருந்துகளும் பயணிக்க லாய்க்கற்ற நிலையில் உள்ளது. நிர்வாகமும் மாணவர்களின் உயிர் மேல் அக்கறை இல்லாமல் இருப்பது வருங்கால மாணவர்களுக்கு அச்சத்தினை அளிக்கிறது. உடனடியாக போக்குவரத்து துறை அனைத்து வாகனங்களையும் கள ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரியில் இணைய வழி மூலமாக பல்வேறு முறைகளில் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தவர்கள் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். நெட்டப்பாக்கம் செம்படப்பேட்டை புதுநகரை சார்ந்தவர் திவ்யா. இவரை தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடி முதலீடு செய்து அதிக சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதனை நம்பி அவர் 2,17,310 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். லாஸ்பேட்டையை சார்ந்த கார்த்திக் ரூபாய் 64,000 அனுப்பி ஏமாந்தார். பெரிய காலாப்பட்டு ராகவேந்திரா நகர் ராதிகா என்பவரை ஃபேஸ்புக் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் ஃபேஸ்புக்கில் தனது விளம்பரம் பார்த்ததற்காக பரிசு வழங்குவதாக கூறினார். அதனை பெற சுங்க கட்டணம் செலுத்துமாறு கூறியுள்ளார். இதனை நம்பி அவர் 35,000 அனுப்பி ஏமாந்தார். வில்லியனூர் கோகுல் 18,900, தட்டாஞ்சாவடி கனகவல்லி 2,000, செயின்ட் பால்பேட் சரண்யா 6,000 என 6 பேர் 3,43,210 ரூபாயை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார்கள். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத் துறையில் அலுவலக உதவியாளர் பணியிட முதல்நிலை எழுத்துத் தேர்வு குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. puducherry பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையில் அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான முதல்நிலை எழுத்துத் தேர்வு வருகின்ற ஏப்ரல் 27ஆம் தேதி puducherry, காரைக்கால், மாஹி மற்றும் ஏனாம் பிராந்தியங்களில் நடைபெறும். இந்த தேர்விற்கான அனுமதி சீட்டை பதிவிறக்கம் செய்வதற்கான தேதி இணையதளத்தில் பின்னர் அறிவிக்கப்படும். கூடுதல் தகவல்களை இதே இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கியது குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று puducherry ஆளுநரை சந்தித்து காங்கிரஸ் முக்கிய பிரமுகர் மனு கொடுத்தார். புதுவை மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் கார்த்திகேயன், காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ் ஆகியோர் ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து மனு அளித்தனர். பின்னர் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நிருபர்களிடம் கூறுகையில், puducherry அரசு 8 அயல்நாட்டு மதுபானம் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்க அமைச்சரவை முடிவெடுத்து கோப்பு ஆளுநருக்கு வரவுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு முதலமைச்சர் ரங்கசாமி தனது இலாக்காவில் 6 மதுபான தொழிற்சாலை அமைக்க முடிவெடுத்தார். அப்போது ஆளுநர் தமிழிசை ஒப்புதல் தரவில்லை. இதற்கிடையில் இந்த தொழிற்சாலைகளுக்கு PPA அனுமதி தந்துள்ளது. தொழில்துறையானது தொழில் துவங்க முதல் கட்ட அனுமதி தந்துள்ளனர். ஆளுநர் ஒப்புதல் இல்லாத காரணத்தினால் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு அந்த கோப்பை அமைச்சரவையில் வைத்து 8 நிறுவனங்களுக்கு அயல்நாட்டு மதுபானம் கம்பெனி தொடங்க அனுமதி தரப்பட்டுள்ளது. இந்த தகவல் தெரிவித்தவுடன் இதில் விதிமீறல்கள் மீறப்பட்டுள்ளது.
ஊழல் நடந்துள்ளது என்று காங்கிரஸ் கருதியது. இதனையடுத்து ஆளுநரை சந்தித்து மனு தந்துள்ளோம். அயல்நாட்டு மதுபானம் தயாரிக்கும் தொழிற்சாலை தொடர்பாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் சட்டமன்றத்தில் பேசினார். புதுச்சேரியில் 6 மதுபான தொழிற்சாலை தொடங்க அரசு அனுமதி தந்ததாக தெரிகிறது. ஒவ்வொரு தொழிற்சாலையும் தலா ரூபாய் 10 கோடி தந்ததாக பகிரங்கமாக ஆளும் கட்சி கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர் புகார் தெரிவித்தும் முதலமைச்சர் தரப்பில் மறுப்பு இல்லை. புதுச்சேரியில் இதற்கு அனுமதி தர அவசியம் என்ன என்றும் ஏற்கனவே 6 தொழிற்சாலைகள் இருந்தும் முழுவதுமாக செயல்படவில்லை. தண்ணீரை அதிகமாக பயன்படுத்தும் தொழிற்சாலை ஆரம்பிக்க கூடாது என்று தடையாணை இருக்கிறது. PPA அனுமதி ஒப்புதல் தந்தது யார்? தொழில்துறை எப்படி அனுமதி தந்தது? பல நூறு கோடி லஞ்சம் பெற மது தொழிற்சாலைக்கு ஒப்புதல் தந்துள்ளனர். அப்போதைய தலைமை செயலர் அஸ்வினி குமார் 2 மனுக்கள் தாமதமாக வந்ததாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மக்கள் தொகை 15 லட்சமே உள்ளனர். தற்போது இருக்கும் நிறுவனங்கள் தயாரிப்பே அதிகம். இன்னும் புதிதாக 8 தொழிற்சாலைக்கு தேவை என்ன? இது தொடர்பாக CBI விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி ஆளுநரை சந்தித்தோம். டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசு மதுபான கொள்கை வழக்கில் சிக்கி சிறை சென்றார். இப்படிப்பட்ட சூழலில் லஞ்சம் பெற்று மக்களை ஏமாற்றும் அரசை எதிர்த்து விசாரணை நடத்த கோரியுள்ளோம். தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி பாதிப்பு விவகாரத்தில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமில்லை. பெண்ணை தொட்டாலே பலாத்காரம், அவர் தாக்கப்பட்டுள்ளார். இதனை எதிர்க்கட்சித் தலைவர் விசாரித்து பதில் தர வேண்டும். மது ஆலை விவகாரத்தில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று வித்தியாசமில்லை. யாருக்கு மது ஆலை கொடுத்துள்ளார்கள் என்பது விரைவில் தெரிய வரும். தங்கள் கட்சி வேலை செய்கிறது, கூட்டணி குறித்து திமுகவிடம் கேளுங்கள் என்றும் அவர் தெரிவித்தார். puducherry ஆளுநர் கைலாசநாதனுக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். ஆளுநர் கைலாசநாதனுக்கு சமீபத்தில் பல்வலி ஏற்பட்டது. கோரிமேடு அரசு பல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். அதேபோல அவரது குடும்பத்தினருக்கும் உடல் சரியில்லாமல் போனதால் அரசு மருத்துவமனையிலேயே சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் நேற்று அவருக்கு சளி மற்றும் காய்ச்சல் அறிகுறி ஏற்பட்டது. இதனால் அவர் puducherry அரசு மருத்துவமனைக்கு திடீரென வந்தார். அங்கு மருத்துவர்கள் அவருக்கு எக்ஸ்ரே பரிசோதனை மேற்கொண்டனர். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளித்து மாத்திரைகளை வழங்கினர். இதனையடுத்து அவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். புதுச்சேரியில் நிறுவனங்கள், அலுவலகங்களில் பாலியல் துன்புறுத்தல் புகார்களை விசாரிக்க மாவட்ட அளவிலான 6 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பொது மற்றும் தனியார் நிறுவனம் அலுவலக பணியிடங்களில் பெண்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது குறித்த சட்டம் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்படுகிறது. பணியிடங்களில் பாலியல் துன்புறுத்தல் குறித்த புகார்களை விசாரிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட அளவிலான குழு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவின் பதவிக்காலம் 2024ஆம் ஆண்டு நிறைவடைந்தது. puducherry மாவட்டத்திற்கான புதிய புகார் குழு 3 ஆண்டுகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குழுவின் தலைவராக ஹேமாவதி, அலுவல் உறுப்பினர்களாக என் மகில், ஜே ஜெயலட்சுமி, ஜெயந்தி ராஜவேலு, மகளிர் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை துணை இயக்குனர் அலுவல் உறுப்பினர் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். புகார்கள் இருப்பின் குழுவினரிடம் முறையிட்டு தீர்வு காணலாம். பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார்களை மாவட்ட உள்ளூர் புகார் குழு தலைவரின் கைபேசி எண்ணில், அதாவது 8825425745 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். puducherry அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகேயுள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் சரவணகுமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் MP Vaithilingam தலைமையில் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி உட்பட காங்கிரஸ் கட்சியினர் நேதாஜி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பாஜக சார்பில் அதன் மாநில தலைவர் செல்வ கணபதி தலைமையில் பாஜக நிர்வாகிகள் நேதாஜி சிலைக்கு மரியாதை செலுத்தினர். அதேபோல பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுநல அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் நேதாஜி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதிமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போது உடல்நலக் குறைவால் உயிரிழந்த மீனவரின் குடும்பத்திற்கு அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் நிதி உதவி வழங்கினார். puducherry அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையின் மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் ஏற்பாட்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் பெரியார் சிலை அருகே பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் வீராம்பட்டினம் சுனாமி குடியிருப்பை சார்ந்த மீனவரும் அதிமுக தொண்டருமான அய்யனரப்பன் வயது 65 முதியவர் பங்கேற்ற நிலையில் மயக்கமடைந்தார். இதனையடுத்து அதிமுக நிர்வாகிகள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்த போது அவர் சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து அதிமுக சார்பில் puducherry மாநில செயலாளர் அன்பழகன் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த அய்யனாரப்பன் குடும்பத்தினருக்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறினார். அப்போது மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன், மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பாண்டுரங்கன், மாநில துணை செயலாளர் நாகமணி உட்பட பலரும் உடனிருந்தனர். puducherry அண்ணா திடலில் கட்டப்பட்டுள்ள கடைகள் இம்மாத இறுதிக்குள் வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி வியாபாரிகளுக்கு உறுதியளித்துள்ளார். puducherry அண்ணா திடலில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் அண்ணா திடலை அழகுபடுத்தி வெளிப்புறமாக கடைகள் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வந்த கட்டிட பணிகள் முடிந்து தற்போது லவூர்த் வீதியில் 21 கடைகள், சின்ன சுப்ராயப்பிள்ளை வீதியில் 79 கடைகள், அண்ணா சாலையில் 66 கடைகள் கட்டப்பட்டுள்ளன. மேலும் இதில் 13 கடைகள் கட்டப்பட வேண்டும். மொத்தமாக 179 பேருக்கு கடைகள் வழங்கப்பட வேண்டும். கட்டப்பட்டுள்ள கடைகளுக்கு 8,000, 4,000, 2,500 என வாடகை நகராட்சி நிர்ணயித்துள்ளது. இந்நிலையில் ஆன்லைன் மூலமாக கடைகளை ஏலம் விடாமல் ஏற்கனவே அப்பகுதியில் கடை வைத்தவர்களுக்கே வழங்க கோரி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் கடைக்காரர்கள் நேற்று முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். இதற்கு முதல்வர் ரங்கசாமி ஏற்கனவே கடை வைத்திருந்தவர்களுக்கு இம்மாத இறுதிக்குள் வழங்க உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேலுக்கு உத்தரவிட்டார். புதிதாக கட்டப்பட வேண்டிய கடைகளை விரைந்து கட்டி முடித்து விடுபட்டவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். பாகூர் பகுதியில் உள்ள மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry பாகூர் பகுதியில் மதுக்கடைகளை மூடக்கோரி பாகூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாகூர் கொம்யூன் எல்லையோரம் குவிந்துள்ள மதுக்கடைகளால் சட்டம் ஒழுங்கு சீரழிகிறது என்றும் சமூக குற்றங்களை ஏற்படுத்தும் அனைத்து மது கடைகளையும் உடனடியாக மூட வேண்டும் என்றும் பொது இடத்தில் மது அருந்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புதிய மதுபான தொழிற்சாலைகள், புதிய மதுபான கடைகள் உருவாக்கப்படும் என அரசின் மக்கள் விரோத முடிவை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கொம்யூன் செயலாளர் சரவணன் தலைமை தாங்கினார். மாநில குழு உறுப்பினர் கலியன் முன்னிலை வகித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தமிழ்ச்செல்வன், பெருமாள் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் கமிட்டி உறுப்பினர்கள் பக்தவச்சலம், சேகர், வடிவேல், ஹரிதாஸ், கவுன்சீகன் மற்றும் கிளை செயலாளர்கள் பலரும் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் வேளாண் துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வேளாண் விழா மற்றும் 35வது காய்கனி காட்சி பிப்ரவரி 7 முதல் 9ஆம் தேதி வரை puducherry தாவரவியல் பூங்காவில் நடைபெறவுள்ளது. puducherry அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வேளாண் விழா மற்றும் மலர், காய் மற்றும் கனி கண்காட்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான வேளாண் விழா மற்றும் 35வது மலர், காய் மற்றும் கனி கண்காட்சி வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை puducherry தாவரவியல் பூங்காவில் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் 50,000த்திற்கும் மேற்பட்ட மலர் செடிகள் காட்சிக்கு வைக்கப்படவுள்ளது. பல்வேறு நிறுவனங்கள் மட்டுமின்றி விவசாயிகள், பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் தோட்டக்கலை ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து தங்களின் படைப்புகள் மற்றும் செயல்பாடுகளை காட்சிப்படுத்த உள்ளனர். மலர் கண்காட்சி துவங்குவதையொட்டி தாவரவியல் பூங்காவில் ஆயத்த ஏற்பாடுகளை வேளாண் துறை முழுவீச்சில் முடுக்கிவிட்டுள்ளது. 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை தேர்வு திட்டத்திற்கு விண்ணப்பிக்க கல்வித்துறை அழைப்பு விடுத்துள்ளது. puducherry கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மாநிலத்துக்குட்பட்ட அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு பள்ளி, அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் பொருளாதாரத்தில் பின்தங்கிய இடைநிற்றலை தவிர்ப்பதற்காக மத்திய கல்வி அமைச்சகம் மூலமாக puducherry பள்ளிக் கல்வி இயக்கத்தால் தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்புதவித்தொகை தேர்வு திட்டம் நடத்தப்பட உள்ளது. தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்புதவி தொகை தேர்வு திட்டம் எழுத்துத் தேர்வின் மூலமாகவும் தகுதி மற்றும் பெற்றோரின் ஆண்டு வருமானம், சாதி, மண்டல அடிப்படையில் நடத்தப்பட உள்ளது. தேர்வு செய்யப்படும் 125 மாணவ மாணவிகளுக்கு 9ஆம் வகுப்பு முதல் +2 வரை அரசு பள்ளியில் படிப்பவர்களுக்கு ஆண்டுதோறும் 12,000 ரூபாய் தொடர்ந்து 4 ஆண்டுகளுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சகம் மூலமாக உதவித்தொகை வழங்கப்படும். இந்த தேர்வு puducherry, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பகுதிகளில் மார்ச் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. தேர்விற்கு விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் தங்கள் பள்ளிகள் மூலமாக இணையதள முகவரியில் நாளை முதல் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் வந்து சேர வருகின்ற பிப்ரவரி 10ஆம் தேதி கடைசி நாளாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் விளையாட்டுகளில் சிறப்பு பயிற்சி பெறுவதற்கான தேர்வு வருகின்ற 27ஆம் தேதி துவங்க உள்ளதாக இந்திய விளையாட்டு ஆணைய துணை இயக்குநர் ஸ்வேதா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், லாஸ்பேட்டை இந்திய விளையாட்டு ஆணைய பயிற்சி மையத்தில் 2025 2026ஆம் ஆண்டிற்கான பளு தூக்குதல், கொக்கோ, கபடி, வாலிபால் உள்ளிட்ட விளையாட்டுகளில் சிறப்பு பயிற்சி பெற வீரர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கான தேர்வு வருகின்ற 27ஆம் தேதி துவங்கி 29ஆம் தேதி வரை பயிற்சி மையத்தில் நடக்கிறது.
விண்ணப்ப படிவங்கள் தேர்வு நாள் அன்று காலை 6 மணிக்கு சம்பந்தப்பட்ட பயிற்சியாளர் மூலமாக வழங்கப்படும். தேர்வில் கலந்து கொள்ள வரும் விளையாட்டு வீரர்கள் 3 புகைப்படங்கள், அசல் மற்றும் நகல், பிறப்பு சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், கல்வி மற்றும் விளையாட்டு சான்றிதழ்களுடன் அரசு மருத்துவரால் அளிக்கப்பட்ட உடற்தகுதி சான்றிதழ்களை ஒப்படைக்க வேண்டும். இதில் பளு தூக்குதல் விளையாட்டு பிரிவில் மையத்தில் தங்கியிருந்தும் இதர விளையாட்டுகளுக்கு வெளியிலிருந்து வந்தும் பயிற்சி பெறலாம். மாவட்ட கல்வி, மாவட்ட அளவிலான போட்டிகள் அல்லது மத்திய அரசின் கேந்திர நவோதயா பள்ளிகளுக்கு இடையிலான போட்டிகளில் முதல் 3 இடங்களை பிடித்தவர்கள் தேர்வில் கலந்து கொள்ள தகுதியானவர்கள். இதுகுறித்து தகவல் அறிய அலுவலக வேலை நேரங்களில் பயிற்சி மையத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் தலைக்கவசத்துடன் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக நுழைவு வாயிலில் போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அரசு முதன்மை செயலர், ஆணையர், போக்குவரத்து துறை மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சுன்சோங்கம் ஜடக் திரு IS மாவட்ட ஆட்சித்தலைவர் சி. பழனி தலைமையில் 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் தலைக்கவசத்துடன் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகனத்தில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து விழுப்புரத்தில் நகரில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக 4 முனை சந்திப்பு வரை சென்று வாகன பேரணி நிறைவு பெற்றது. மொபைல் போன் பழுது நீக்குதல் பயிற்சிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. puducherry லெனின் வீதியில் இந்திய வங்கி ஊரக சுய வேலை வாய்ப்பு பயிற்சி நிறுவனம் இயங்கி வருகிறது. பல்வேறு வேலைவாய்ப்பு தொடர்பாக பயிற்சியளிக்கும் இந்நிறுவனத்தில் மொபைல் போன் பழுது நீக்குதல் பயிற்சிக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. விண்ணப்பிக்க கடைசி நாள் 24ஆம் தேதி ஆகும். பயிற்சி 27ஆம் தேதி துவங்குகிறது. பயிற்சியில் சேர 8ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். 18 வயது முதல் 45 வரை கிராமப்புற ஆண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். பயிற்சி காலங்களில் உணவு இலவசமாக வழங்கப்படுகிறது. புதுச்சேரியை சார்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம் என்றும் முன்பதிவு செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடியரசு தின ஊர்வலத்தில் பங்கேற்க கலாச்சார குழுக்களுக்கு கலை பண்பாட்டுத்துறை அழைப்பு விடுத்துள்ளது. puducherry அரசு கலை பண்பாட்டுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியின் முக்கிய வீதிகளில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் குடியரசு தினம் அன்று மாலை 4 மணிக்கு கலாச்சார ஊர்வலம் நடக்கிறது.
இதில் பங்கேற்க கலாச்சார குழுக்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அவர்கள் இசை கருவிகளுடன் அதற்குண்டான ஒப்பனையுடன் வர வேண்டும். விண்ணப்பங்கள் இன்று முதல் கலை பண்பாட்டுத்துறை அலுவலகத்தில் கிடைக்கும். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை வருகின்ற 25ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும். பங்கேற்க விரும்பும் கலைக்குழுக்கள் விண்ணப்ப படிவங்களை கலை பண்பாட்டுத்துறை அலுவலகத்தில் நேரிலோ அல்லது இணையதளத்தின் மூலமாகவோ பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முல்லை நகரில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் கட்டும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 25 லட்சம் மதிப்பில் முல்லை நகரில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் கட்டும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளைநிலை பொறியாளர் குப்புசுவாமி மற்றும் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட புதுநகர் அரசு தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்தநாள் விழாவில் தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் சத்யராஜ் கலந்து கொண்டு நேதாஜி குறித்து மாணவர்களிடையே எடுத்துரைத்தார். சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்தநாள் தேசிய வலிமை தினமாக கொண்டாடப்படும் என்று பிரதமர் modi அறிவித்திருந்த நிலையில் முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட புதுநகர் அரசு தொடக்கப் பள்ளியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் பாஜக பொறுப்பாளரும் முன்னாள் கவுன்சிலருமான சத்யராஜ் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட நேதாஜி திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நேதாஜியின் தியாகங்கள் குறித்து மாணவ மாணவிகளிடையே எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் பெரியவர் ஆறுமுகம், மீனாட்சி சுந்தரம், ஜெயராஜ், வசந்தி, புவனேஸ்வரி, கீதா, ஸ்ரீனிவாசன், பாலாஜி, கொளஞ்சியப்பர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். குடிசை மாற்று வாரியம் மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட 17 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான நிதி வழங்கும் அரசாணையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வழங்கினார். puducherry அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த 17 பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கு இரண்டாவது மற்றும் மூன்றாவது தவணை தொகை வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு தவணை தொகை பெறும் அரசாணையை வழங்கினார். மேலும் மூத்த குடிமக்கள் பயனாளிகளை அலைக்கழிக்காமல் வீட்டிற்கு சென்று விண்ணப்பித்து தவணை தொகைகளை வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய இளைநிலை பொறியாளர் சத்தியவாணி, வருவாய் அதிகாரி தணிகாசலம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
Rotary Club of Pondicherry Central சார்பில் திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டன. puducherry லபோர்த் வீதியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு Rotary Club of Pondicherry Central சார்பாக லைப்ரரிக்கு தேவையான புத்தகங்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு Rotary Club of Pondicherry Central தலைவர் அனிபால் நேரு, செயலர் சங்கர் நாராயணன், திட்ட தலைவர் வினோத் நாயர் மற்றும் ஸ்ரீனிவாசன், மீரான் வெங்கட்ரமணி, டாக்டர் பிரசன்னா, பிரதாப் சந்திரன் உட்பட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு பள்ளிக்கு தேவையான புத்தகங்களை வழங்கினார்கள். மேலும் பள்ளியில் யூத் அண்ட் எக்கோ கிளப் சார்பாக அறிவியல் ஆசிரியை காஞ்சனா, பள்ளியின் துணை முதல்வர் கலியமூர்த்தி, எக்கோ கிளப்பின் கோ ஆர்டினேட்டர் ஜலசிவரி, மேலும் பள்ளியின் ஆங்கில ஆசிரியை ஜீவிதா ஜெகன் உட்பட மாணவிகள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி சென்ட்ரலின் தலைவர் அனிபால் நேரு பேசுகையில், புத்தகங்களை படிப்பதினால் ஏற்படும் பலன்கள் மற்றும் மொபைல் போன் அதிகளவு பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்களிடையே கலந்துரையாடினார். வில்லியனூர் மாதாகோவில் வீதியில் ரூபாய் 33 லட்சம் செலவில் வாய்க்கால் சீரமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மாதாகோவில் அருகிலிருந்து குறவர் குடிசை வரை பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை பிரிவு மூலமாக ரூபாய் 33,41,000 மதிப்பீட்டில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் சீரமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளைநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.